ஒரு அதிசயமான யாத்திரைக்கு உங்களை வரவேற்கிறோம். நீங்கள் இதுவரை சென்றிருக்கும் அனைத்து யாத்திரைகளிலிருந்தும் இது தனிப்பட்டதாகும். இந்த யாத்திரையானது உங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஞான வழியை அனுபவம் செய்விக்கும். இதுவரை நீங்கள் சென்ற யாத்திரைகள் இந்த பூமியின் எல்லைக்குட்பட்டதுதான். விசேஷமாக ஒரு சிலர் சந்திரன் வரை கூட சென்றிருக்கலாம். ஆனால் இந்த யாத்திரையானது இவ்வுலகின் எந்த வரம்பும் கட்டுப்படுத்த முடியாதது. இது அப்படிப்பட்ட யாத்திரை. ஒரு வினாடியில் அனைத்தையும் கடந்து உங்களை ஆத்மாவின் அருகில் கொண்டு செல்லும். அடுத்த வினாடி இந்த விசாலமான உலகத்தை விட்டு வெளியே மகா தத்துவத்திற்கு அழைத்துச் செல்லும். மேலும் இந்த பயணம் உங்களை முழுமைத்தன்மையின் பாதையில் அழைத்துச் செல்லும். நீங்கள் இந்த மார்க்கத்தில் அப்படிப்பட்ட ஓர் உயர்ந்த மனிதனை சந்திப்பீர்கள். அவர் யாரென்றால் இந்த ஞான வழியின் மார்க்கத்தில் சென்று முழுமை நிலையை அடைந்த முதல் மகான் ஆவார். இவ்வாறு யார் இந்த மார்க்கத்தில் செல்கிறார்களோ அவர்களுக்கு அழியாத ஞான ரத்தினங்கள் கிடைக்கும். இந்த மார்க்கத்தில் பட விளக்கங்களும் ராஜயோக போதனைகளும் கிடைக்கும். இவை இந்த வழியில் செல்வதற்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். உங்களுக்கு இந்த வித்யாலயத்தினுடைய அறிமுகம் கிடைக்கும். இதுதான் இந்த மார்க்கத்தின் ஆரம்பமாகும். வாருங்கள், இந்த அற்புதமான தனிப்பட்ட யாத்திரையில் உங்களை மீண்டும் வரவேற்கிறோம். மனிதர்களின் உடல் மன ஆரோக்கிய அமிர்தமாக கருதப்படும் அரிதான சஞ்சீவினி இந்த யாத்திரையில் கிடைக்கும்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு மனித வரலாற்றின் பக்கங்களை திருப்பி பார்த்தால் நமக்கு மிகச்சிறந்த தனிமை வாய்ந்த அப்படிப்பட்ட ஆண் மற்றும் பெண்ணின் வரலாறுகள் கிடைக்கும். இவர்கள் தனது காலத்தில் அவர்களுக்கென ஒரு வரலாற்றை உருவாக்கியுள்ளார்கள். இவர்களோடு தங்களுடைய சொல் மற்றும் செயலின் ஆதாரத்தில் இதிகாசத்தில் தனது முத்திரையை பதித்துள்ளார்கள். அந்த சமயத்தில் பெரிய ராஜ பரம்பரையின் ராஜ்யம் இருந்தது. இவர்களின் ராஜ்யம் சில காலம் வரை நடந்தது. அதேபோல் தர்ம குருக்கள் இருந்தார்கள். இவர்கள் பலரை கவர்ந்து பக்தியின் வழியை காட்டினார்கள். பல சிந்தனையாளர்கள் இருந்தார்கள். இவர்கள் தங்களுடைய தேடுதல் மூலமாக மனித வாழ்க்கை பயணத்தில் விலை மதிக்க முடியாத ஆன்மீக மாற்றத்தை செய்தார்கள். மேலும் மனிதர்களின் தோற்றத்தை மாற்றினார்கள். ஹிம்சை மற்றும் அஹிம்சையை தூண்டக்கூடிய தலைவர்களும் இருந்தார்கள். அவர்களும் அவரவர் வழியில் ஒப்பிட முடியாதவர்களாகவே இருந்தார்கள். ஆனால் இவர்களின் ஒருவர் கூட முழுமை அடைந்தவர்கள் அல்ல. இப்படி காலம் பல கடந்தது. இத்தருணத்தில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ஓர் உயர்ந்த அதிர்ஷ்டசாலி ஆத்மாக்களின் சிறிய குடும்பம் முழுமைத்தன்மையின் வெளிப்படையான ரூபம் கொண்ட ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அருகாமையில் கண்டு ஆன்மீக பரவசம் அடைந்தது. அதன் உன்னத அனுபவங்களை இன்று தனது ஏழாயிரத்தி ஐநூறு கிளைகள் மூலம் நூறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது. மேன்மை தாங்கிய அவர் தன்னுடைய உடல், மனம் மற்றும் பாவனைகள் மூலம் முழு விதியின்படி நடந்து தனது சிரேஷ்ட பாக்கியத்தை தனது கரங்களாலேயே உருவாக்கிய உன்னத மகான் ஆவார். இந்த போதனைகள் அவர் தனது எண்ணம், சொல், செயல் மூலம் வெளிக்காட்டினார். ஆன்மீக முழக்கத்தை எழுப்பி முழு உலகிலும் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகள் மூலம் நிர்வகித்து வரும் அகில மாபெரும் ஆன்மீக இயக்கத்தை உருவாக்குவதற்கு ஆதாரமான உயர்ந்த தலைவராக இருந்தார். சுயம் பகவான் இவரை தனது கருவியாக்கி இவர் மூலம் உலகின் ஆத்மாக்களுக்கு பல அல்லல்களை நீக்கி நல்லவைகளை பின்பற்றும் போதனைகளை அளித்தார் என்பது முக்கிய சரித்திர நிகழ்வாகும்.
இப்பணிக்கு ஏற்ற வகையில் பகவான் அவருடைய பெயரை மாற்றி பிரஜாபிதா பிரம்மா என்று வைத்தார். இவர் இந்த சாக்கார உலகில் அனைத்து மனித ஆத்மாக்களின் அலௌகிக தந்தை ஆவார். மேலும் அனைத்து மகான் ஆத்மாக்களின் ஆதி தேவனாக இருக்கிறார். இவர் முழுமை நிலையை அடைவது என்பது இவரால் இயலாதது என்று யாரும் குறை கூற முடியாத அளவிற்கு பிரம்மா சுயம் முழுமையானவராகி பிறருக்கும் தூண்டுதல் அளிக்கும் வகையில் எடுத்துக்காட்டாக திகழ்ந்தார். அனைத்து மனிதர்களும் பின்பற்றக்கூடிய எளிய வகையில் ஒரு அழிய முத்திரையை தனது கர்மங்கள் மூலம் பதித்தார். இன்றைய அவருடைய வரலாற்று மிக்க மகான் தன்மைகள் அவரிடம் ஆன்மீக வளர்ப்பு பெறும் குழந்தைகள் மூலம் வருங்காலத்தில் வெளிப்படும். தற்போது அக்குழந்தைகள் தனது தந்தையை அறிந்து அவருடைய வழிப்படி நடந்து பிறருக்கும் வழிகாட்டி வருகிறார்கள். வாருங்கள், நாமும் அவருடைய அடிகளை பின்பற்றி அவரது மகான் தன்மையின் சிறப்பம்சங்களை காண முயற்சி செய்வோம். உலக சரித்திரத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மிகவும் மகத்துவமான வருடம் என்றே கூற வேண்டும். ஏனென்றால் தீயகளை நீக்கி புதிய உலக மாற்ற ஆரம்பத்திற்கு ஆதாரமான தெய்வீக குழந்தை பிறந்த புனித ஆண்டாகும். சிந்தி இனத்தில் குப்சந்த் கிருப்லானி அவர்களின் குடும்பத்தில் திவ்ய பொலிவுடன் குழந்தை ஒன்று பிறந்தது. அதற்கு அவர்கள் லேக்ராஜ் என்று பெயர் சூட்டினார்கள். அந்த குழந்தை அனைவரையும் கவரும் வகையில் மிகவும் அழகாகவும் ஆன்மீக பொலிவுடன் இருந்தது. அக்குழந்தையின் முகத்தில் தென்பட்ட தெய்வீகத்தன்மை பிறருக்கு ஃபரிஸ்தாக்களின் நினைவை ஏற்படுத்தியது. தனது இளமை பருவத்திலேயே படிப்பில் புத்தி கூர்மையும் நடத்தையில் ஒழுக்கம் நிறைந்ததாக இருந்தார்.
மேலும் எளிமையான வாழ்க்கை மற்றும் பிறரை கவரும் குணங்களின் காரணத்தால் ஒவ்வொருவரும் அவரை விரும்பினார்கள். விஷ்ணு பகவானின் தீவிர பக்தியும் நியமப்படியான பூஜையும் அவர் செய்து வந்தார். இவரின் இளம் பருவத்திலேயே அவருடைய தாயின் மரணம் ஏற்பட்டது. மேலும் சிறு காலத்திற்கு பிறகு தந்தையும் நீண்ட கால நோய்வாய்ப்பட்டு பின் உயிர் நீத்தார். தந்தையின் மரணத்திற்கு பிறகு அவர் தனது சகோதரரின் மளிகை கடையில் வேலை செய்து வந்தார். ஆனால் அவர் வியாபாரம் செய்யும் விதம் அவருடைய சகோதரருக்கு பிடிக்காததால் அவர்கள் இருவரும் தனியே பிரிந்தனர். அதனால் இவர் தனது வியாபாரத்தை தனியாக ஆரம்பித்தார். சிறிது காலத்திற்கு பிறகு அவர் மும்பை சென்றார். அங்கே அவர் நகை வியாபாரத்தை கற்றுத் தெளிந்தார். நம்பிக்கை, புத்தி கூர்மை மற்றும் கடின உழைப்பின் மூலம் அவர் குறைந்த காலத்தில் புகழ்பெற்ற ரத்தின வியாபாரியானார். அநேக ராஜாக்கள், மகாராஜாக்கள், அக்காலத்தின் பிரிட்டிஷ் வைஸ்ராய், நேபாள ராஜ பரம்பரை, உதயபூர் மகாராஜா போன்றோர்கள் அவருடைய வாடிக்கையாளர்களாக இருந்தார்கள். பொதுவாக வியாபாரிகள் பிறரது உதவியுடன் தான் ராஜ பரம்பரையை சேர்ந்த பெண்களை, மகாராணிகளை வியாபார நிமித்தமாக பார்க்க முடியும். ஆனால் இவர் மேலிருந்த நம்பிக்கை, விசுவாசத்தின் காரணமாக இவரை நேரடியாகவே அந்த புறத்திற்கு செல்ல அனுமதித்தனர். நன்றாக வியாபாரத்தில் மேன்மையடைந்த தாதா லேக்ராஜ் யசோதா என்ற குமாரியுடன் திருமணம் நடந்தது. அவர் தாதா லேக்ராஜ் சிறந்த துணைவியாக இருந்தார். சிறிது காலத்திற்கு பின் லேக்ராஜாவின் குடும்பம் விரிவடைந்தது. அவரது குடும்பத்தினர் அனைவரும் தாதா என்று அன்போடு அழைத்தனர். அவருடைய தொடர்பில் வரும் ஒவ்வொருவருக்கும் தாதா லேக்ராஜ் அன்பும் மரியாதையும் தந்தார். தாதா லேக்ராஜ் கருணை மற்றும் வள்ளல் தன்மையுடையவராக இருந்தார். ஏழைகளும் அவசியமுடையவர்களும் செல்வத்தை தானமாக வழங்கி வந்தார். தாதா அவர்கள் பெண்களுக்கும் ஆண்களைப் போல சம உரிமை கொடுத்தார். ஒரு சமயம் நண்பர் ஒருவர் அவருக்கு ஓவியம் ஒன்றை அன்பளிப்பாக கொடுத்தார். அதில் ஸ்ரீ லக்ஷ்மி ஸ்ரீ நாராயணனின் கால்களை பிடித்து விடுவது போன்ற சித்தரிக்கப்பட்டிருந்தது. தாதாவிற்கு அந்த சித்திரம் பிடிக்கவில்லை. அவர் அந்த நண்பருக்கு அந்த சித்திரத்தை மாற்றியமைத்து மேலும் ஸ்ரீ லக்ஷ்மி ஸ்ரீ நாராயணரை சமமாக காட்டுமாறு வேண்டிக் கொண்டார்.
அந்த காலத்தில் தாதா புகழ்பெற்ற மனிதராக இருந்தார். ஆனால் அவர் சுயநலமற்றவராக இருந்தார். அவருடைய உள்ளத்தில் ஒவ்வொரு மனிதரின் பொருட்டும் அன்பும் கருணையும் இருந்தது. உலக மக்களின் நன்மைக்காக ஈஸ்வரனிடம் பிரார்த்தனை செய்வதற்காக அவர் தன்னுடைய விலை மதிக்க முடியாத நேரத்தை ஒதுக்கி கடற்கரை ஓரமாக செல்வது வழக்கம். தன்னுடைய அறுபதாவது வயதிலும் அச்சிந்தனையில் ஆழ்ந்திருந்தார். மேலும் நான்கு வருடத்திற்கும் இந்த காரியங்களை செய்ய வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் மனிதன் ஒன்று நினைக்க கடவுள் ஒன்று நினைக்கும் என்பது பழமொழி. நாட்கள் கடக்க கடக்க தாதாவுடைய மனமும் இந்த உலகிலிருந்து மெதுவாக விடுபட ஆரம்பித்தது. அவருக்கு உள்ளார்ந்த அனுபவம் ஏற்பட ஆரம்பித்தது. மேலும் தனிமையில் ஆன்மீக ஆனந்தத்தில் மூழ்கலானார். ஒரு நாள் தாதா மும்பையில் உள்ள தன்னுடைய வீட்டில் ஆன்மீக சொற்பொழிவை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு ஒரு அதிசயமான மற்றும் வித்தியாசமான அனுபவம் ஏற்பட்டது. மேலும் ஒரு புதுமையான ஆன்மீக போதை ஏற்பட்டது. தனது உடலில் இருந்து விடுபடும் அனுபவம் ஏற்பட்டது. பகவான் விஷ்ணுவின் தெய்வீக தரிசனம் கிடைத்தது. இதை பற்றி தன்னுடைய குருவிடம் கூறியபோது குருவின் முகத்தில் ஏற்பட்ட மாற்றத்தை வைத்து உணர்ந்தார். இது குருவின் எல்லைக்கு அப்பாற்பட்ட அனுபவம் என உணர்ந்தார். அந்த வினாடியிலிருந்து அவருக்கு தெய்வீக காட்சிகளை செய்விப்பது ஒரே ஒரு பரமாத்மா ஈஸ்வரின் காரியம் மட்டுமென நம்பிக்கை வந்தது. சிறிது காலத்திற்கு பிறகு தாதா பனாரஸ் சென்றார். அங்கு அவர் தனது நண்பரின் வீட்டில் தங்கினார். அங்கே அவருக்கு நிராகார் ஜோதி பிந்து பரமாத்மா திவ்ய காட்சியும் மற்றும் இந்த பழைய உலகத்தின் அழிவின் காட்சியும் கிடைத்தது. இந்த உலகம் பெரிய பெரிய அணுகுண்டுகளால் அழிவதையும் பார்த்தார். இங்கு ஒரு விஷயம் கவனத்தில் வைக்க வேண்டும். அந்த சமயத்தில் அணுகுண்டுகள் மற்றும் ஹைட்ரஜன் குண்டுகளும் கண்டுபிடிக்கப்படவே இல்லை.
மேலும் இயற்கை சீற்றம், நீர், நெருப்பு, பெரிய அளவில் பூகம்பம் மற்றும் மதக்கலவரம், உள்நாட்டு போர்கள் மூலம் இவ்வுலகம் அழிவதை பார்த்தார். மனிதர்கள் தங்களுடைய பாதுகாப்பிற்காக பயந்து ஓடுவதையும் பார்த்தார். இப்படி அழிவின் காட்சி கிடைத்தவுடன் தாதாவிற்கு தன்னுடைய வியாபாரத்தில் மனம் ஈடுபடவில்லை. தன்னுடைய வியாபார கூட்டாளிகளிடமிருந்து தனியாக பிரிந்தார். ஒரு நாள் தன்னுடைய உறவினர் மூல்சந்துவின் இறப்பிற்கு முன் தாதாவிற்கு மூல்சந்துவின் இறுதி நிலையின் காட்சி கிடைத்தது. அந்த காட்சியில் ஆத்மா உடலை விட்டு பிரியும் போது முதலில் நெற்றியிலிருந்து வெளிப்பட்டு காலின் பெருவிரல் வரை சென்று பிறகு அங்கிருந்து ஆத்மா மீண்டும் நெற்றி வரை வந்து பிறகு உடலிலிருந்து விடுபட்டது. இந்த காட்சிக்கு பிறகு ஒரு வாரத்தில் தாதாவிற்கு மீண்டும் விஷ்ணுவின் காட்சி கிடைத்தது. அதில் ஸ்ரீ விஷ்ணு அவரின் முன்னே தோன்றி,
अहं विष्णु चतुर्भुजं तत्त्वम्।
நான் நான் விஷ்ணு, விஷ்ணு நீயும் அதுவே அதுவே என்று கூறினார். ஸ்ரீ கிருஷ்ணன் மற்றும் அநேக அவதாரம் தாதாவின் முன்னே தோன்றி அதே விஷயத்தினை கூறியது. இந்த காட்சியை பார்த்த பிறகு தாதாவின் வாழ்க்கை முழுமையாக மாற்றம் அடைந்துவிட்டது. தாதா முன்பு போல் அல்லாது முற்றிலும் மாறிவிட்டார் என அவரின் தொடர்பில் வந்தவர்கள் அனுபவம் செய்தனர். மேலும் அவர் உலகிய விஷயங்களிலிருந்து விடுபட ஆரம்பித்தார். ஒரு நாள் குருவின் சொற்பொழிவு நடந்து கொண்டிருந்தது. தாதா சொற்பொழிவுக்கு இடையே எழுந்து அருகிலுள்ள அறைக்குச் சென்றார். தாதா எழுவதை பார்த்த தாதாவின் மருமகள் அவரின் பின்னே பின்னே சென்றார். அங்கே அவர் தாதாவின் முகம் மற்றும் கண்களில் இருந்து பொன்னிற சிவப்பு ஒளி வருவதை பார்த்தார். மேலும் அந்த அறை முழுவதும் தெய்வீக ஒளியால் நிரம்பியதை அனுபவம் செய்தார்.
திடீரென்று அங்கே தெய்வீக ஒலி கேட்டது. தாதாவின் கமலவாயின் மூலம் யாரோ ஒருவர் கூறுவதைப் போலிருந்தது. அந்த ஒலியானது முதலில் மெதுவாகவும் பிறகு சத்தமாகவும் கேட்டது.
निजानंद रूपम शिवोहम शिवोहम, ज्ञान स्वरूपम शिवोहम शिवोहम, प्रकाश स्वरूपम शिवोहम शिवोहम।
அதாவது அதாவது நான் நான் ஆனந்த ரூப ரூபம், நான் சிவன் சிவன், நான் சிவன் சிவன், நான் ஞான ரூப ரூபம், நான் சிவன் சிவன், நான் சிவன் சிவன், நான் பிரகாச ரூபம், நான் சிவன் சிவன், நான் சிவன் சிவன். பிறகு தாதாவின் கண்கள் மூடிக்கொண்டது. கண்ணை திறந்தவுடன் இவ்வாறு கூறினார். அங்கு பிரகாசமாக இருந்தது. அங்கு ஏதோ ஒரு சக்தி இருந்தது. அது ஒரு புதிய உலகமாக இருந்தது. ஆனால் தெய்வீகமாக இருந்தது. அங்கு ஒவ்வொருவரும் மகிழ்வோடு இருந்தனர். அங்கு ஒவ்வொரு இடமும் செல்வம் நிறைந்திருந்தது. மேலும் சாந்தி சக்தியும் இருந்தது. பிறகுதான் தாதாவிற்கு இந்த மகா வாக்கியம் சுயம் நிராகார் சிவ பரமாத்மாவே கூறியது என்ற நம்பிக்கை வந்தது. மேலும் இந்த பழைய தூய்மையற்ற உலகின் அழிவிற்கு பிறகு ஒரு புதிய தூய்மையான உலகத்தை உருவாக்குவதற்காக என்னை தேர்ந்தெடுத்துள்ளார் என்பது புலப்பட்டது. விரைவாக இந்த செய்தி காட்டு தீயைப் போல பரவ ஆரம்பித்தது. தாதாவின் உற்றார் உறவினர்கள் தாதாவின் வீட்டிற்கு ஞானம் கேட்க வர ஆரம்பித்தனர். தாதாவின் அருகிலுள்ளோருக்கும் ஸ்ரீ கிருஷ்ணருடைய காட்சியும் பழைய உலகத்தின் அழிவு மற்றும் புதிய உலகத்தின் படைப்பின் காட்சியும் கிடைத்தது. விரைவிலேயே முழு நகரிலும் இந்த ஆச்சரியமான விஷயம் பரவியது. உற்றார் உறவினர் தவிர வேறு அநேக கன்னியர்களும் மேலும் இளைஞர்களும் இந்த சத் சங்கத்திற்கு வர ஆரம்பித்தார்கள். மெதுவாக சத் சங்கத்திற்கு வருவோர் எண்ணிக்கை அதிகமாக ஆரம்பித்தது. இந்த சத் சங்கம் ஓம் மண்டலி என்ற பெயரில் வெளிப்படையானது. ஏனெனில் இங்கு அனைவரும் ஓம் என்ற சப்தத்தை உச்சரித்து தன்னைத்தான் இறை உணர்வில் நிலைநிறுத்தினர்.
எளிய வாழ்க்கை, நற்சிந்தனை மற்றும் உயர்ந்த நன்னடத்தை உடையதாக இருந்தது. ஓமண்டலியானது பெண்களின் மீது பரம்பரையாக நடந்து வரும் கொடுமைகள் மற்றும் மூட நம்பிக்கைகளை தடுத்து நிறுத்தியது. அங்கு வரக்கூடிய உயர்ந்த வர்க்கத்தை சேர்ந்த கன்னியர்களும் எப்பொழுதும் ஆடம்பர துணிகளை அணியும் வழக்கமுள்ளவர்கள். ஆனால் அவர்களும் சாதாரணமான துணிகளை அணிய ஆரம்பித்தனர். அதனால் ஓமண்டலியின் மதிப்பு மேலும் உயர்ந்தது. அநேக மக்கள் தனது குழந்தைகளையும் பெண்களையும் இந்த தூய்மையான இறை நிலையத்திற்கு செல்ல அனுமதித்தனர். இந்த சத்சங்கத்தில் வரும் கன்னியர்களின் அபூர்வமான கன்னிகை ராதை என்ற பெயருடையவராக இருந்தார். பிறகு அவர் ஓமண்டலி ஓம் ராதை மம்மா என்ற பெயரில் ஆன்மீக சக்தியுடன் வெளிப்பட்டார். அவர் புத்திசாலியாகவும் திறமை மிக்கவராகவும் இருந்தார். மிக விரைவிலேயே அவருக்கு ஓமண்டலியின் மூலம் கொடுக்கும் இந்த ஞானம் மிகவும் உயர்ந்த ஞானம் என்ற நம்பிக்கை ஏற்பட்டது. மேலும் அவர் இந்த ஞானத்தை அனைவருக்கும் வழங்குவதற்கு தனது வாழ்க்கையை முழுமையாக சேவையில் அர்ப்பணித்தார். மெதுவாக இந்த சத்சங்கம் பெரிதானது. இறுதியில் இதன் ரூபம் ஓம் தேவி இல்லம் என்ற பெயரில் பள்ளியாக திறக்கப்பட்டது. பாபா ஓம் ராதையை இந்த பள்ளிக்கூடத்தின் பொறுப்பாளராக நியமித்தார். கூடவே முக்கிய சகோதரிகள் அடங்கிய ஒரு கமிட்டியை நியமித்தார். Brahmababa தன்னுடைய அனைத்து செல்வத்தையும் சொத்தையும் இந்த சத்சங்கம் நடத்துவதற்காக அர்ப்பணித்தார். எப்பொழுது இந்த நிறுவனம் வளர்ச்சி அடைய ஆரம்பித்ததோ அப்பொழுது சமுதாயத்தினர் பலர் ஓமண்டலிக்கு விரோதியானார்கள். ஓமண்டலியின் வளர்ச்சியை தடுக்க ஒவ்வொரு விஷயத்திலும் அவர்கள் முட்டுக்கட்டையாக இருந்தார்கள். அவர்கள் ஓம்னிவாஸ் கட்டிடத்தின் மீது கற்களை வீசினார்கள். சுற்றி வளைத்து நெருப்பு வைக்க முயற்சி செய்தனர். மேலும் ஓமண்டலியின் பெயரில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார்கள். இந்த வழக்கில் பொறுப்பாக நிறுவனத்தில் இருந்த மாத்தேஸ்வரிக்கு ஒப்படைக்கப்பட்டது. பரமாத்மாவின் ஆலோசனைப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் வருடம் ஓமண்டலியிலிருந்து நானூறு மாணவ மாணவிகள் கராச்சியிலிருந்து இடம்பெயர்ந்து மவுண்ட் அபு வந்தனர். பிறகு ஓமண்டலியின் பெயரானது பிரஜாபிதா பிரம்ம குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் என்று மாற்றப்பட்டு அதன் தலைமையகமாக பாண்டவ பவன் மவுண்ட் அபுவில் அமைக்கப்பட்டது. இங்கு பிதாஸ்ரீ பிரம்மா தன்னுடைய உன்னதமான வாழ்க்கையை நிரந்தர ஆன்மீக முயற்சி மற்றும் முழுமை நிலையை அடைவதற்காக செலவழித்தார். இங்கு இந்த நிறுவனம் உருவான சில நாட்களுக்கு பிறகு பல பிரச்சனைகளை எதிர்நோக்க நேரிட்டது. இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் சந்திக்க நேரிட்டாலும் பரந்த மனமுடைய பிதாஸ்ரீ பிரம்மா இறைவனின் அருளிய எந்த நியமங்களையும் மீறவில்லை. Brahmababa ஒரு உயர்ந்த ஆசிரியராக இருந்தார். மேலும் அவர் கற்பிக்கும் விதத்தின் மூலம் ஒவ்வொருவரும் அன்பு மரியாதையை அனுபவம் செய்தனர். அவருடைய லட்சியம் மனிதகுல மேம்பாட்டிற்காக இருந்தது. ஆன்மீக முன்னேற்றத்தில் பிதாஸ்ரீ brahmababa விடா முயற்சி செய்தார். தனது எண்பது வயதிலும் கூட ஓய்வு நேரத்தையும் தியாகம் செய்து சதா ஈஸ்வரிய காரியம் முழுமையடைவதற்காக தனது உறக்கத்தையும் விட்டு தீவிர முயற்சி செய்தார். பாரதத்தின் பல பாகங்களில் பல்வேறு கிளைகள் திறக்கப்பட்டன. அப்போது ஈஸ்வரிய சேவையிலும் தீவிர வளர்ச்சி தெரிய வந்தது. மறுபக்கத்தில் பிரம்மா பாபாவிற்கு தனது வாழ்க்கையின் முழுமைத்தன்மையின் நிலைமை விரைவிலேயே அடைந்து விடுவேன் என்ற அனுபவம் ஆனது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் வருடம் ஜனவரி பதினெட்டாம் தேதி இரவு பிதாஸ்ரீ தனது கடைசி சொற்பொழிவில், குழந்தைகளே, நிராகாரி, நிர்விகாரி, நீர் அகங்காரியாகுங்கள்.
குழந்தைகளே, நிராகாரி, நிர்விகாரி, நீர் அகங்காரியாகுங்கள்.
குழந்தைகளே, தன்னுடைய ஆத்மஸ்வரூபத்தில் நிலைத்திருங்கள்.
குழந்தைகளே, தன்னுடைய ஆத்மஸ்வரூபத்தில் நிலைத்திருங்கள்.
அனைத்து விகாரங்களையும் மற்றும் தேக அபிமானத்தையும் தியாகம் செய்யுங்கள் என்று பாபா கூறினார். இரவு வகுப்பிற்கு பிறகு சிறிது மணித்துளிகளில் பாபா தனது பழைய உடலினை விட்டு பிரிந்தார். அவ்வாறு பிரிவதற்கு முன் அனைத்து பொறுப்புகளையும் தீதி மன்மோகினி மற்றும் தாதி பிரகாஷ்மணியிடம் ஒப்படைத்தார். இதன் மூலம் ஈஸ்வரிய சேவையானது விசாலம் அடைவதற்கும் மற்றும் அவர்களை அனுபவி ஆக்குவதற்கும் வழிவகுத்தது. இந்த குழந்தைகள் மற்றும் ஸ்தாபனையுடன் அவ்வளவு நெருங்கிய சம்பந்தம் இருந்தாலும் அதனை விட்டு பிரியும் பொழுது அதன் மீது சிறிதும் பற்றற்று இருந்தார். இதுவே அன்பு மற்றும் வைராக்கியத்திற்கான எடுத்துக்காட்டாகும்.
இந்த உடல் பந்தனத்தில் இருந்தாலும் எந்த காரியம் பாபாவிற்கு செய்ய வேண்டுமோ அதனை முழுமையாக முடித்தார். இப்பொழுது பாபா உயர்ந்த ஆக்காரி ஸ்திதியில் நிலைத்துள்ளார். பாபா ஃபரிஸ்தா ரூபத்தை அடைந்துள்ளார்
பாபா ஃபரிஸ்தா ரூபத்தை அடைந்துள்ளார்
மற்றும் சேவை செய்வதற்கான விதி வேகம் அதிகரித்துள்ளது. ஃபரிஸ்தாவின் உலகில்
பரிஸ்தாவின் உலகில்
பரமாத்மாவுடன் இருந்து
பரமாத்மாவுடன் இருந்து
முழு உலகின் ஆத்மாவிற்காக ஈஸ்வரிய ஞானம்,
முழு உலகின் ஆத்மாவிற்காக ஈஸ்வரிய ஞானம்,
தூய்மை மற்றும் சாந்தியை வழங்கி வருகின்றார்.
தூய்மை மற்றும் சாந்தியை வழங்கி வருகின்றார்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.